இந்த மண் கற்கோவளம் மண். இந்த கற்கோவளம் சுமக்கின்ற பேருடைய மூன்று நான்கு அடியவர்கள்.
பக்தர்கள் சாமியை தாங்கிக் கொண்டு வருகிறார்கள்.
அந்த பெருமானுடைய திருப்பாதங்களுக்கு அபிஷேகம்.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னா, இங்கே வல்லிபுரம் ஆழ்வார்ட்ட வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் கடல் தீர்த்த உற்சவம், அதாவது தீர்த்த உற்சவம் இன்றைய தினம் எங்கண்ட கற்கோவளம் கடற்கரைக்கு வல்லிபுரம் ஆழ்வார் வந்து தீர்த்தமாடல் வந்திருக்கு. அதைத்தான் காணொலியாக பதிவிட்டு இருக்கோம். சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அதை தான் காணொலியை திறந்து பார்ப்போம். சுவாமி பார்த்தீங்கன்னா இப்போ தீர்த்தக்கரைக்கு போவதற்கு ஆலயத்தின் வெளி வீதியில் வந்து நிற்குது.
பத்தர்கள் பார்த்தீங்களா ஓடி ஓடி தீர்த்தக்கரைக்கு இப்போ சென்று கொண்டிருக்கணும். மாயவர் தீர்த்தமாடும் காட்சியை பார்ப்பதற்கு பக்தர்களை பார்த்தீங்கன்னா இப்போ கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கோம், தீர்த்தக்கரைக்கு போய் கொண்டிருக்கணும். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்கிற போல தான் இந்த மாயவற்ற தீர்த்தத்தை பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இந்த கல் முள்ளெல்லாம் கடந்து தான் போய் நம்ம மாயவற்ற தீர்த்தத்தை பார்க்குறதுக்கு. அவங்கள பார்த்தா தெரியும். பார்த்தீங்கன்னா பத்தர்கள் கடற்கரை ஃபுல்லாகவே பத்தர்களாக தான் தெரியுது. இதில் இருக்க மண் திட்டொன்று உங்களுக்கு கொஞ்ச நாள் தெரிஞ்சிருக்கும். நான் இந்த கற்கோவளத்தில் ஒரு பிரச்சனை போட்டேன்னா இந்த கள்ளமண் பிரச்சனை. இந்த கள்ளமண் அள்ளக்கூடான்ற காரணத்தால் தான் இதுக்கு பாதை போடாமல் இருக்கிறார்கள் என்றும் அந்த ஊர்வாசிகள் கூறியிருந்தார். இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த பத்தர்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறான்.
கண்ணு கட்டிய தூரம் மட்டும் பத்தர்களாகவே காட்சி அளிக்கணும். அலை கடலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பத்தர்களாகவே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மூன்று சாமிகளையும் ஒரே இடத்த கொண்டு வந்து வச்சு விட்டு தான் இனி ஒன்றாக கொண்டு செல்வார்கள். இந்த இடத்துல ஒரு நாலஞ்சு தாக சாந்தி நிலையங்களும் அமைத்துள்ளது. ஆட்கள் இந்த தாகத்தை செய்யணும் என்று இவ்வளவு நடந்து வந்து பத்தர்கள் களைத்து போய் வந்திருப்பார்கள். அவர்கள் களைப்பை தீர்ப்பதற்காக இந்த தாக சாந்தி நிலையங்கள் இருக்கின்றது. நிலமே தெரியாத அளவு பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு பத்தர்கள். பத்தர்கள் மட்டுமல்ல, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிலமே தெரியாத அளவு பத்தர்கள் சாமியை தாங்கி கொண்டு வருகிறார்கள்.
வள்ளியும் கொண்டிருந்தார். அன்று பிரம்மாட்சகன் என்று சொல்லப்படுகின்ற அசூர ராட்சகன், அசூர ராட்சகன் பூமியை இந்த வங்கமா கடலின் நடுவில் அமர்த்தி வைத்த பொழுது வராகமூர்த்தியாய் உள்ளாதாரம் மேற்கொண்டு தன் கொம்புகளுக்கு இடையிலே அந்த பிரம்மாவினால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த அகண்ட உலகை தன் கொம்புகளுக்கு இடையிலிருந்து மீட்டெடுத்துக் கொண்டு வெளியிலே வந்தார். அதனால் இந்த வங்கக்கடலை கிளர்ந்தவனே என்று சொல்லுகிறார்கள். அந்த வங்கக்கடலை கிளர்ந்திருக்கின்ற பொழுது அந்த அதை எறிந்து கரம் அடிக்க கதந்துக்கு நின்ற கடல் தன்னை கலக்கி எறிந்து கையால் எறிந்திட்ட கைகளால் சட்டாணி.
அதிக அளவிலான பத்தர்களை உள்ள விடவில்லை.
பிரம்மா அந்த பெருமானுடைய திருப்பாதங்களுக்கு அபிஷேகம் செய்த நீர் இந்த பாற்கடலிலே, இந்த வங்கக்கடலிலே விழுந்தது என்று பத்மபுரா.
கடல்ல பார்த்தீங்கன்னா இந்த போட் சவாரி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த போட் சாகசங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது.
மிகவும் விரைவாக பக்திபூர்வமாக கோவிந்தவனை கையிலே கொண்டு. எனவே உள்ளே உள்ளவர்கள் மீண்டும் மீண்டும் போடுங்கள். அமர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சிறப்பாக கண்டுகளித்து
दैवीः स्वस्तिरस्तु नः उद्धर्मानुषेभ्यः ऊर्ध्वं तन्नोऽस्तु द्विपदेः सञ्चतुष्पदे। ॐ शान्ति शान्ति शान्तिः। वरुणाय नमः, गणपते नमः, पञ्चगव्यनारायणाय नमः। यथास्थानं प्रतिष्ठापयामि। शोभनार्थे देवाय पुनरागमनाय च इति उद्वास्य अमीभगवतोः पदे तस्मया शकं प्रजाते धीमहि गन्वयागादपत्याः आवगत्य महुदयो वरण्णो जूजम्बादस्परामहो।
இன்றைய திருவிழச்சூட்டின் மூலம் கற்கோளம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயகாந்தன், சிவயோக சந்திரன் ஆகியோருடைய அந்த இரண்டு படகுகள், அந்த படகு உரிமையாளர்கள் தங்களுடைய படகுகளை இந்த பெருமான் நீராடுவதற்காக கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் அந்த படகின் அணியத்திலே இருந்து அந்த படகுகளை உரிய முறையிலே நகர்த்தி செல்வார்கள். இந்த எம்பெருமானை, அதாவது வீர அனுமந்தனை சுமக்கின்ற பேரு பெற்ற மூன்று நான்கு அடியவர்கள் இங்கே திருவிழா. இப்பொழுது அந்த அந்தண பெருமக்கள்
ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா இப்போ போட்டில் ஏற்றினா
மிகவும் அமைதியாக இருக்கின்றீர்கள், கட்டளைக்கு கீழ்ப்படிகின்றீர்கள், பெருமானுக்கு செய்கின்ற தொண்டுகளாக நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய பாராட்டுக்கள். அந்தண பெருமக்கள் செய்கின்றார்கள். இறுதியாக அவராஜவே, இறுதியாக நானும் இந்த ஆலயத்துடைய நிர்வகிக்கின்ற அந்த பெருமரும் இங்கே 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 இந்த படகை நோக்கி செல்கின்றோம். பெரியாழ்வார் ஆசிரம தொண்டர் வருடந்தோறும் அந்த தொண்டை செய்வார். எனவே அவரும் அந்த தொண்டை சிறப்பாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வரலாற்று சிறப்புமிக்க புரட்டாதி பூரணை நன்னாள், அந்த புரட்டாதி பூரணை நன்னாளிலே இந்த மகோத்சவம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. படகிலே தொண்டர்கள் இங்கே இங்கே இந்த எல்லாரும் அமைதியாக இருக்க வேண்டும். இல்ல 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 சொல்றதை விட்டு எல்லாரும் அமைதியாக இருக்க வேண்டும். ரைட். இப்பொழுது அந்த பெருமக்கள் நால்வர் அந்த இடத்தில் இந்த உபயோகாரர்கள் நால்வர் நீங்கள் உபயோகார நாலு பேர் முடியாது அந்த பெருமக்கள். இப்பொழுது பெரியாழ்வார் ஆசிரம தொண்டர் அந்த ஆதீனகர்த்தா செய்கின்றார். இந்த உலக எப்படிங்க படகு இப்பொழுது வாங்க.
இப்பொழுது அனுமானை காவுந்த தொண்டர்கள் எங்கே? அனுமானை காவுந்த தொண்டர்கள் அந்த அனுமந்தனுடன் உள்ளே செல்லுங்கள். அனுமானை காவுந்த தொண்டர்கள். பச்சைவாமரகோல்மேனி பகலவாய் கமலச்சங்கன் அச்சுதாய் அமரரேரேமேன் ஆயர்தம் குழந்தே. எனவே, எதிரியார்களே, செடியானவள் வினையை தீர்க்கும் திருமாலே. இந்தா, தம்பி, இந்த தொண்டு, இது பெருமானுக்குரிய தொண்டு. எனவே தயவு செய்து மெய்யடியார்களே, நீங்கள் இந்த கரையில் இருக்கிற தொண்டர்கள், நீங்கள் படகை செலுத்திய வேண்டும். படகை செலுத்த வேண்டும். என்ன தொண்டரும் படகு தெரிவு செய்யப்பட்ட தொண்டர்களை தவிர
சாமி தீர்த்தமாடி கொண்டிருக்க அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு போய் இருந்து ஆக்களை மறைப்பவர்களுக்கு இந்த இடத்துல இடையூறு விளைவிக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது நிர்வாகத்தால்.
அவரை கேட்டு அதன் முறையிலே இந்த படைகளை நடத்துமாறு இந்த படையின் உரிமையாளர்களை வேண்டிக் கொள்கிறேன். இந்த படையின் உரிமையாளர்கள் ஜெயகாந்தன், சிவயோகச்சந்திரன், நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள். உங்களுடைய படகை அங்கே இந்த பக்கமாக நடத்துமாறு, அதாவது தெற்கு பக்கமாக நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். அங்கே இருக்கின்ற தொண்டர்கள், அனுபவம் வாய்ந்த தொண்டர்கள் சொல்லுகிறார்கள். அதன்படி கேட்டு அந்த படகை நிறுத்துங்கள். அந்த வீர அனுமந்தனுக்கும் அந்த யாகசாலையிலே வைக்கப்படுகின்ற அந்த ஐம்பொன்னால் ஆக்கப்பட்ட அந்த விக்கிரகத்துக்கும் இங்கே திருமேனிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வல்லிபுர நாயகன் அடியவர்கள் இந்த மண் கற்கோவளம் மண். இந்த கற்கோவளம் மண் வரலாற்று பாக்கியம் பெற்றது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், புனிதமான பல கோடி கோடியின்றேனும் பிருந்தாவனத்தில் ஒரு புல்லாய் புரை வர வேண்டும். ஏன்னா ஸ்ரீ கிருஷ்ணன் போன்றவரும் பிருந்தாவனம். இந்த லவண்ணி இந்த அற்புதத்தை மச்சன் தோன்றி பெருமான் கட்டணமாய் அவதரிப்பதற்கு மூல காரணமாக இருக்கின்ற இடம் இந்த கற்கோவளம். எனவே இந்த கற்கோவளம் மண்ணும் பாக்கியம் பெற்றது. மாயவனுடைய இந்த வள்ளிபுர மாயவனுடைய இந்த வள்ளிபுர ஆழ்வாருடைய இந்த வரலாற்றுடன் இந்த மண் தொடர்பட்டதாக
படகுகளில் பார்த்தீங்கன்னா வேடிக்கைகள் காட்டி கொண்டிருக்கணும். இதில் அறிவித்தலும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த போட்டுகளில் எந்த ஒரு இதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லி.
நாரணா நீராடவாராய். என் அப்பனே ஹரிராமா கிருடன் மீது அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாய். அப்பனே ஹரிராமா கிருடன் மீது அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாய். என்னவோ எங்களுக்கு விளங்கவில்லை, ஒரு நம்பிக்கை தான். வருடந்தோறும் இந்த தீர்த்தம் அந்த கிரியை முடிகின்ற நேரத்தில் எம்பெருமான் அந்த கிருட பகவான் அங்கே வானத்திலே ஒரு வட்டம் விடுவார். நாங்கள் இந்த ட்ரோன்களை பார்க்கின்றோம் இப்பொழுது. இது செயற்கையானவை. அந்த கிருட பகவானே வட்டமிடுவதற்கோ இங்கே வந்து விடுவார். அப்படியான அந்த சிறப்பான அந்த
இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி கடலுக்கு தீர்த்தமாட சென்று விட்டார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் தீர்த்தக்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அநேகமாக இரவு இரவாக தீர்த்தக்கரைக்கு சென்று பக்தர்கள் வர்றது வழமையாக.